விஜயதசமி அன்னைக்கு செய்ய வேண்டிய 3 முக்கியமான விஷயங்கள். ஒண்ணு, குழந்தைங்களுக்கு வந்து அன்னைக்கு தான் அக்ஷராரம்பம் பண்ணுவாங்க. அதனால நெல்லுலயோ அரிசியிலையோ அல்லது மணல்லையோ ஊ அல்லது ஓம் அல்லது ஸ்ரீ அப்படின்னு எழுத வைப்பாங்க. இது அந்த படிக்க ஆரம்பிக்கக்கூடிய குழந்தைங்க தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க புதுசா எது ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு பாட்டு கத்துக்கிறீங்க, டான்ஸ் கத்துக்கிறீங்க, ஏதோ பரீட்சை எழுத போறீங்க, அதுக்கு ப்ரிப்பேர் பண்றீங்க, காலேஜ்ல போய் நீங்க ஜாயின் பண்ண போறீங்க, இல்ல ஏதோ ஒரு இடத்துல வேலைக்கு போறீங்க, அதாவது எதுக்கெல்லாம் saraswatiயினுடைய அருள் தேவைப்படுதோ எல்லாவற்றிற்குமான ஒரு அனுகிரகமாக இந்த முறையை, இந்த ஊ எழுதக்கூடிய முறையை யார் வேணா செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு ஊ ஓ அல்லது ஓமோ நீங்க எழுதும் பொழுது நீல சங்கு புஷ்பத்தை மஞ்சளில் தோய்த்து அதை வைத்து எழுதுறதுனால இன்னும் ஆழமான ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இதை நீங்க செய்யலாம். ரெண்டாவது, நவ சக்திகளையும் ஒன்றாக வழிபடுவது. அதாவது 9 வெற்றிலை எடுத்து அதுல மஞ்சள் தடவி அதை சுவாமி கிட்ட வச்சு அதுல குங்குமம், அட்சதை இதெல்லாம் வச்சு வழிபட்டு தாம்பூலமாக மற்றவர்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது நவசக்தியினுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்துக்கு இதனால ரொம்ப நல்லது நடக்கும்னு சொல்றாங்க. மூணாவது, பசுவிற்கு உணவிடுதல் இந்த நாள்ல ரொம்ப ரொம்ப விசேஷமா. இதுல நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க.